ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட லேட்டஸ்ட் லைவ் இதுதான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பிக் பாஸ் லைவ் கவுண்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹா ஓஹோ ஹோட்டலுக்கு வந்துட்டு திறந்துருக்காங்க. அதில் லைவாக அப்படியே உடனே செஞ்சு வந்துட்டு அவங்க கையில், கெஸ்ட்டு கையில் கொடுக்கறது, அதுக்கப்புறமா அவங்களுக்கான என்டர்டைன்மெண்ட்காக வெளியே ஸ்டேஜ் போட்டு அங்கே டான்ஸ் ஆடுறது, வந்திருக்க கெஸ்ட்டையே வந்துட்டு கூட சேர்ந்து டான்ஸ் ஆட வைக்கிறது, அவங்க கூட வந்துட்டு லஞ்ச் சாப்பிட்டு அப்படியே நிறைய காமெடியெல்லாம் சொல்கிறது, அவங்கக்கிட்ட நல்லா பேசுகிறது, இந்த மாதிரி நிறைய வந்துட்டு புது புதுசாக வந்துட்டு பண்ணியிருக்காங்க. செம்ம ஃபண்டாக நல்லாவே இருக்குது பார்க்க. தீபக்கும் மஞ்சரியும் அவங்க கூட சேர்ந்து ஆடிட்டுருக்குறாங்க. எல்லாம் ஓகே தான். மஞ்சரிக்கு வந்துட்டு பெடிக்யூர் பண்ணுறன்ற பேரில் கனி வந்துட்டு நல்லா போய் கொஞ்சம் ஜெல் ஆகிட்டாங்க அவங்கக்கிட்ட பேசி. ஆனால் என்ன இருந்தாலும் மஞ்சரி பண்ணுறது கொஞ்சம் டூ மச்சாக தாங்க தெரியுது. ரொம்ப ஓவர் போர்டடாக போயிட்டுருக்க மாதிரி இருக்குது. எனக்கு ஓசிடி ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இதை பண்ணுங்கள் அதை பண்ணுங்கள் இப்படி தான் க்ளீன் க்ளீனாக இருக்க சொல்கிறதெல்லாம் ஓகே தான். என்ன தான் இது ஒரு கேம் ஷோ, அவங்க ஹோட்டலுக்கு வந்திருக்கதா கன்சிடர் பண்ணாலும் அவங்களும் இவங்கள மாதிரி ஒரு ஆளுங்க தான். பெடிக்யூரெல்லாம் பண்ண சொல்லி காலெல்லாம் தூக்கி அவங்க மேலே வச்சுட்டு இருக்கிறதெல்லாம் ரொம்ப டூ மச்சாக தாங்க எனக்கு தெரிஞ்சிச்சு. நிறைய விஷயத்தில் மஞ்சரி கொஞ்சம் ஓவர் டாமினேட்டடாக ஓவராக இது பண்ணிகிட்டு இருந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.